நான் ஒருக்கா மட்டும் இல்ல, மறுக்கா மறுக்கா சொல்றேன், தமிழகத்துல பாஜக டபுள் டிஜிட்ல வாக்குகளை வாங்கியே தீருவாங்க. இந்த மாதிரி நான் சொல்லலைங்க, அரசியல் விமர்சகரா இருக்கிற Prashant Kishore வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எலெக்ஷன் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருக்குங்க. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாத்துலயுமே பாஜக தமிழகத்துல 15% இருந்து 20% வாக்குகள் வரைக்கும் வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல ஒரு சில கருத்து கணிப்புல வந்து இந்த மாதிரி ஓட் பர்சன்டேஜ் கம்மியா இருந்தாலும் பாஜக எப்படி டபுள் டிஜிட்ல வாக்குகளை வாங்கிருவாங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து தெரியுதுங்க. இந்த ஒரு விஷயத்த உறுதிப்படுத்துற மாதிரி அரசியல் விமர்சகராக இருக்கிற Prashant Kishore உம் இதை பத்தி வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, வரப்போற லோக்சபா தேர்தலில் வந்து பாஜக 300 சீட்ஸுக்கு மேல வாங்கி அபார வெற்றி வந்து அடைய போறாங்க. இதுல வந்து தென்னிந்தியாலையும் கிழக்கிந்தியாலையும் வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிகமான வாக்குகளை வந்து வாங்க போறாங்க. அதுவும் தமிழகத்துல வந்து பாஜக டபுள் டிஜிட்ல தான் வாக்குகளை வாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. போன எலெக்ஷன்ல வந்து பாஜக தமிழகத்துல வெறும் 3% வாக்குகளை தான் வந்து வாங்கினாங்க. அப்ப ஒரு சீட் கூட வந்து வின் பண்ணல. ஆனா இந்த எலெக்ஷன்ல பாஜக கண்டிப்பா டபுள் டிஜிட்ல வந்து வாக்குகளை வாங்குவாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து என்ன வந்திருக்குன்னா, பாஜக 5 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு Prashant Kishore வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா லொயலா கருத்து கணிப்பு முடிவுலையும் பாஜக வந்து 5 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப Prashant Kishore ஏ வந்து இந்த மாதிரி பாஜக இவ்வளவு ஓட் ஷேர் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை விட என்ன வேணும்? எவ்வளவு பேச்சு பேசிட்டு இருந்தீங்க, பாஜக விட வந்து நோட்டா விட கம்மியான வாக்குகளை தான் வாங்குவாங்க, தமிழகத்துல வந்து கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப பாத்தீங்களா பாஜகவோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து சந்தோஷத்துல கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம Prashant Kishore வந்து மத்த மத்த ஸ்டேட்ஸை பத்தி வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தெலுங்கானால பாஜக முதல் 2 இடங்களை வந்து பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கும் வர வாய்ப்பு இருக்கு, அதே மாதிரி செகண்ட் பிளேஸ்க்கும் வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி முதல் 2 இடத்த வந்து பாஜக வந்து பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே இது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. ஒடிசால சொல்லவே வேணாம், கண்டிப்பா அதுலயும் வந்து ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்ஸை பத்தி வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே வெஸ்ட் பெங்கால்ல வந்து பாஜக ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல வந்து பாஜக என்ன மாதிரி ஒரு நிலைமையில வந்து இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். போன சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து அங்க எதிர்கட்சியா கூட வந்து இல்லை. அங்க பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் விசஸ் கம்யூனிஸ்ட் அப்படின்ற ஒரு நிலைமை தான் வந்து இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு நிலைமையை வந்து மாத்தி நாங்க தான் மாபெரும் எதிர்கட்சியா வந்து இருப்போம்னு சொல்லிட்டு ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்து வந்தாங்க.
இப்ப இதையெல்லாம் வந்து மாத்தி நாங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்து வருவோம்னு சொல்லிட்டு பாஜக இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் கரெக்டான ஒரு மாஸ்டர் பிளானை போடுறாங்க அப்படின்றதாங்க வந்து தெரியுது. அதே மாதிரி தமிழகத்திலையும் கருத்து கணிப்புல வந்த மாதிரி 5 சீட்ஸை வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜகவை கையிலே பிடிக்க முடியாது. அவங்க எல்லா இடத்துலயும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னா, திமுகவுக்கு மாற்று கட்சி நாங்க தான், பாத்தீங்களா நாங்க தான் இவ்வளோ ஓட்டை வாங்கியிருக்கோம், என்னமோ இவ்வளோ நாள் நாங்க அதிமுக கூட கூட்டணியில இருக்கும்போது அவங்களோட நிழல்ல தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க, இப்பதான் புரியுது எங்களோட நிழல்ல அவங்க இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரச்சாரத்தை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் தமிழகத்துல வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து பாஜக வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.